இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிறது அடுத்த வீடியோ, கொடைக்கானலோட ஃபஸ்ட் டே எங்களோடது ஸ்டார்ட் ஆயிடுச்சு. 9:30க்கெலாம் நாங்கள் வந்து பிரேக்ஃபாஸ்ட்லாம் முடிச்சுட்டு நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். எங்களுடைய கேப் வந்துருச்சு. நாங்கள் எங்கெங்கெல்லாம் போகிறோம்னு சொல்லிட்டு நம்ம வீடியோக்குள்ளே வந்து நம்ம போய் பார்ப்போம். ரொம்ப ஜாலியாக ட்ரிப் வந்து ஸ்டார்ட் ஆகிருக்கு. நாங்கள் இன்றைக்கி நாளில் நல்லா என்ஜாய் பண்ண போகிறோம். சரி வாங்க நம்ம போகலாம். அதுக்கு முன்னாடி எங்கள் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மித்து ஹோம்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
வண்டி நிற்கிது, வண்டியை வெளியே போட்டு போயிருக்கேன் கிறுக்க மாதிரி.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இதுதான் மேகம். கோக்கல் ஷாப். சே, இது என்னது? கோக்கல் வாக்கா? கம்மி கோக்கல் வாக். இங்கே என்ன இது பாரு.
இந்த பிளேஸில் வந்து போகும்போது ஃபுல்லாக பனி மட்டும்தான் வந்து சூழ்ந்திருந்தது அங்கேருந்து பார்க்கும்போது. ஆனால் நம்ம சேஃப்டிக்கு வந்து அந்த கிரில் கேட்லாம் வந்து கொடுத்து வச்சுருக்குறாங்க. இப்போ நம்ம அங்கேருந்து பார்க்கும்போது ஒரு பக்கம் வெயில் அடித்ததுனால கிளியராக இருந்தது. இன்னொரு பக்கம்லாம் பார்த்தா அங்கே பாருங்களேன் ஒரே மேகமூட்டமாக தெரிஞ்சுது. அந்த தூரத்தில் இருக்கிற மலைலாம் கூட நம்மளுக்கு அந்தளவுக்கு தெரியல, லைட்டாக தான் வந்து தெரிஞ்சுதே.
இது என்னது? தோட்டக்கலையா?
அதனால் கொஞ்சம் தூரம் நாங்கள் வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறமா அப்படியே ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய அங்கே தோட்டக்கலையை வந்து இருந்ததுன்னு சொல்லியிருந்தாங்க.
தோட்டம். எங்கெங்க பூலாம் இருக்கு? பூவே இல்லைங்க.
சரி அதையும் போயிட்டு நம்ம பார்த்துருவோம்னு சொல்லிட்டு அப்படியே ஆப்போசிட்டில் வந்து நாங்கள் போயிட்டோம். இங்கேருந்து போகும்போது ஐயோ இங்கே எதுவுமே இல்லையோ அப்படின்னு நினச்சிட்டு நான் எங்கள் ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லிகிட்டே போனேன்.
இங்க வாங்க, இங்க ஒரு ஃபோட்டோனே எடுங்க.
அதுக்கப்புறமா தான் வந்து தூரமாக அங்கேருந்து பார்க்கும்போது தூரமாக ஒரு பிளேஸ் தெரிஞ்சுது.
இருக்கா? அதோ இருக்கு, அங்க இருக்கு.
அங்கே பார்த்தா நிறைய செடிகள், விதவிதமான ரோஜா அங்கே இருந்தது, பூச்செடிங்க இருந்தது.
வாங்க போலாம். அதோ அங்க கூட சென்டர்ல இருக்குங்க.
நான் வந்து இப்போ நம்ம போயிட்டு தான் இருக்கோம், சரிங்க வந்து கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டே வந்து போயிட்டுருந்தேன் நான்.
அதோ கூட இருக்கு பாருங்க.
அங்கே கிட்ட போகும்போது நிறைய செடிங்க சூப்பராக இருந்தது.
அதாவது இப்படி போயிட்டு அப்படி போகலாமான்னு கேட்டேன்.
அதெல்லாம் வந்து நம்ம அங்கே போயிட்டு கிட்ட போயிட்டு நான் வந்து பொறுமையாக உங்களுக்கு ஒவ்வொரு பூ வகைகளுமே நான் காமிக்கிறேன் பாருங்களேன். இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க கண்டிப்பாக பாருங்கள், ரொம்பவே பிடிக்கும். ஏன்னா நம்மளுக்கு செடி வளர்க்கணும்னு ஆசை இருக்கும் இல்லைங்களா? அப்போ இந்த மாதிரிலாம் பூத்து இருக்கிறத பார்க்கும்போது நமக்கு ரொம்ப அழகாக இருக்கும். அது இல்லாமல் பெருக்கி அவங்க ரொம்ப க்ளீன் பண்ணி மெயின்டைன் பண்ணிகிட்ருக்காங்க. நம்ம தூரமாக பார்க்கும்போது அந்த அளவுக்கு தெரியல இல்லைங்களா? கிட்ட போய் பார்க்கும்போது பார்க்க ரொம்ப அழகாக இருந்தது. ஃபோட்டோஸ் எடுக்கிறவங்களாம் கூட வந்து எடுத்திருந்தாங்க. நாங்கள் நிறைய ஃபோட்டோஸ் வந்து எடுத்திருந்தோம். ஆனால் நான் வந்து லாஸ்ட்டில் வந்து கொஞ்சம் கிளிப்பிங்லாம் வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன்.
இப்போ முன்னாடி வந்து என் பையன்லாம் போயிட்டான். அவன் வந்து இன்னொரு மொபைல் வச்சு அவர் எடுத்துகிட்டு இருந்தார். அதுக்கிட்ட போயிட்டு அப்புறம் நாங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே வந்து வீடியோஸ் எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். சரி வாங்க நம்ம வந்து போயிட்டு எல்லாம் எவ்வளோ பூலாக இருக்குது பாருங்களேன், அப்படியே பார்த்து கொஞ்சம் ரசிப்போம்.
இங்கே பாருங்க. எவ்வளோ இருந்தா வாங்க போய் தான் ஆகணும்.
செடியெல்லாம் பார்த்து முடிச்சதுக்கப்புறமா நிறைய பூக்கள்லாம் வந்து பார்த்தோம். அதை முடிச்சு அடுத்து வந்து நாங்கள் வந்து போட்டிங்க்கு வந்துட்டோம். இங்கே கொஞ்சம் ரேட்டு ஜாஸ்தி தான். ஆனாலும் நாங்கள் மட்டும் வந்து போகிற மாதிரி பிளான் பண்ணி வந்து போயிருந்தோம். ஒரு 3 ஃபேமிலி போனால் அது ஏதோ வந்து பேக்கேஜ் மாதிரி கொடுத்துருந்தாங்க. எனக்கு எப்படின்னு தெரியல. அதனால் நாங்கள் மட்டும் ஃபேமிலியாக நம்ம போயிட்டு என்ஜாய் பண்ணிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் 3 பேர் மட்டும் எடுத்துகிட்டு சேஃப்டிக்கான அந்த இதுவெல்லாம் நான் வந்து போட்டாச்சு. போட்டுட்டு நாங்கள் வந்து இப்போது போட்டிங் வந்து போக ஆரம்பிச்சிட்டோம். என்ன ஒன்று நாங்கள் பண்ணது மொத்தமாக போகிறதே போயிருக்கலாமோன்னு அப்புறமா தோணுச்சு. பெடல் வந்து மிதிக்கவே முடியல. கொஞ்சம் தூரம் போனதுக்கு அப்புறமா நாங்கள் ரிட்டன் வந்து அப்படியே வந்துட்டோம். ரொம்ப கால் வலிக்க ஆரம்பிச்சிருச்சு 2 பேருக்கும். நான் வந்து பெடல் மிதிக்கல, ஏன்னா எனக்கு ஏற்கனவே கால் வலி இருந்ததுனால.
தண்ணி சில்லுன்னு இருக்கு.
பாவம் கொஞ்சம் தூரம் நாங்கள் போனோம். ரொம்ப குழந்தனாலையும் வந்து மிதிக்க முடியாமல் ஆயிடுச்சு.
அங்கேயும் போயிட்டு ஜாலியாக ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு நாங்கள் வந்தோம். அவ்வளோதான். இதுக்கப்புறம் வந்து நாங்கள் என்ன பண்ணோன்னா, இந்த போட்டிங் எல்லாம் முடித்ததுக்கப்புறமா கொஞ்சம் நாங்கள் என்ன பண்ணோன்னா, அந்த சென்டர் கிட்ட கொஞ்ச நேரம் வந்து நாங்கள் நின்றுட்டோம். நின்றுட்டு சுற்றி அந்த வியூலாம் வந்து பார்த்து ரசித்தோம்.
அது குடுக்க மாட்டேன்றான்.
கொடைக்கானல்லாம் எவ்வளோ அழகாக இருக்குது. அங்கேயே இருக்கிறவங்களுக்கு சொன்னோன்னா அந்த கிளைமேட் அவங்களுக்கு செட் ஆகிட்ருக்கும். ரொம்ப அந்த பனியான நாங்கள் போனப்போ நல்ல பனியாக இருந்தது. நாங்கள் ஒவ்வொரு இதுலேயும் போகும்போது அதுக்கேற்ற மாதிரி அந்த மலைலாம் பார்க்கும்போது அந்த பனி வந்து கொஞ்சம் விலகி ஏதோ எங்களுக்கு கொஞ்சம் அந்த இயற்கை ரசிக்கக்கூடிய ஒரு தருணம் கிடைச்ச மாதிரி இருந்தது. இதெல்லாம் நாங்கள் நல்லா அதை பாருங்கள், கால் வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதனால் அப்படியே பெடலை வந்து நிப்பாட்டிட்டாங்க.
ஹைட்டு போலல அந்த மலை சரியான ஹைட்டு அது.
அப்போ தான் நாங்கள் கொஞ்சம் நேரம் அப்படியே நின்றுட்டு கொஞ்சம் நேரம் வந்து பார்த்துட்டு இருந்தோம் நாங்கள் எல்லாத்தையும்.
அது அங்க இருக்கு பாரு.
இதுக்கப்புறமா வந்து நாங்கள் போகக்கூடிய இடம் வந்து இன்னும் கொஞ்சம் மேலே.
அதோ போது ரோடு.
நாங்கள் வந்து கொடைக்கானலில் மூஞ்சிக்கல்ன்ற இடத்துல தான் வந்து நாங்கள் வந்து ஸ்டே பண்ணியிருந்தோம் பக்கத்துலேயே.
அதான் ரோடு போறதா?
ஆனால் எங்கள் மச்சனை அவங்க ஃபேமிலிலாம் கூட நாங்கள் வந்து இப்போ எங்கள் கூட தான் வந்தாங்க.
நல்லா இருக்குல்ல?
அவங்க வந்து கொஞ்சம் மலைக்கு மேலே வந்து ஸ்டே பண்ணியிருந்தாங்க.
ம்.
அன்றைக்கி ஈவினிங் வந்து கொஞ்சம் என் பையனுக்கு ஃபோட்டோ ஷூட்லாம் வைக்கலான்னு சொல்லிட்டு எங்கள் மச்சனை ஸ்டே பண்ணியிருந்த இடத்துக்கு வந்து நாங்கள் போயிருந்தோம். அவங்க வந்து தனியாக ஒரு இடத்துல வீடு மாதிரி இருந்தது. அங்கே தான் அவங்க ஃபுட்டு சாப்பிட்றதெல்லாம் வந்து இருந்தது.
நானு அதான் சொல்றேன், அந்த மலை மேல வீடு கட்டியிருக்காங்களே பிரசாந்த்.
அவங்க வீட்டு மேலே போய் நாங்கள் பார்த்தோம். உண்மையானுமே நாங்கள் ரொம்ப
இப்போ
அதுதான் ரிஸ்க்கு.
ரொம்ப ரசித்தோம். அங்கே பாருங்களேன், அங்கே சுற்றி பார்க்கும்போது
அதான் பயமா. அது எப்படி அது?
இது இங்க கட்டிருக்காங்கல்ல, இது ரிஸ்க் கிடையாது.
ரொம்ப அழகாக இருந்தது. அந்த மலை மேலே, அந்த மாடி மேலே ஏறி அந்த மலை எல்லாமே ரசிக்கும் போது எனக்கு தெரிஞ்சு வீடியோவில் எனக்கு கம்மி, ஆனால் நேரில் பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப அழகாக
அது ரிஸ்க்.
இதுக்கு மேல சுத்த முடியாது.
இருந்தது. ஐயோ நம்மளும் இங்கே இருந்திருக்கலாமோ அப்படிலாம் கூட வந்து எனக்கு தோணுச்சு.
இப்போ ஓரளவுக்கு குளிர்ல. வெயில் வரும் போதெல்லாம் குளிர மாட்டேங்குது.
சரி, அது நமக்கு இங்கே சிட்டிக்குள்ளே இருக்கிறதுனால நம்மளுக்கு இந்த லைஃப் தான் இல்லைங்களா.
அதான் சொல்றேன். இன்னும் இந்த மாதிரி வேணாம். இது மணாலி மணாலி மணாலினா அவ்வளோ ஜாலி.
ஆனால் பார்க்க இங்கே பாருங்களேன், ரொம்ப அழகாக இருந்தது அந்த வியூவு. அப்புறம் நாங்கள் எல்லாம் வந்து ஃபோட்டோ ஷூட்லாம் முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் வந்து நாங்களும் அந்த வீட்டு மேலே ஸ்டில்ஸ்லாம் வந்து கொஞ்சம் எடுத்துகிட்டு இருந்தோம். அவ்வளோதான். இதுக்கப்புறமா இது பார்ட் 1 வீடியோ தான், இன்னும் நிறைய இருக்குது. ஏன்னா நாங்கள் 3 நாள் வந்து ஸ்டே பண்ணியிருந்தோம். அடுத்தடுத்து வந்து நான் வீடியோஸில் வந்து உங்களுக்கு நான் காமிக்கிறேன் நாங்கள் எங்கெல்லாம் போகணும்னு சொல்லிட்டு. இது வந்து என் பையன் நாங்கள்லாம் வந்து ஃபோட்டோஸ் எடுத்துக்கணும் கொஞ்சம் கொஞ்சம். சரிங்க, நாங்கள் வந்து அடுத்த வீடியோவில் வந்து நான் உங்களை பார்க்குறேன். அது வரைக்கும் பாய். கண்டிப்பாக மித்து ஹோம்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எங்கள் வீடியோவை கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் நாங்கள் வந்து உங்களை பார்க்குறோம். அது வரைக்கும் பாய்.